வரும் ஆகஸ்ட் பன்னெண்டு செவ்வா பிளஸ் மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த இலை மீது ஒரு தீபம் ஏத்துங்க, தலையெழுத்தே மாறும், கோடிக்கணக்கில் பணம் வரும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அது என்ன, ஒரு இலை மீது தீபம் ஏத்துனா கோடிக்கணக்கில் பணம் வரும்னு போடுறீங்களே, இலையில தீபம் ஏத்துனா பணம் வந்துருமா அப்படின்னு கேட்பீங்க. இந்த இலை தங்கமாக மாறின கதை கூட இருக்கு. அதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கும் மரத்துக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மரங்களை வந்து நம்ம தெய்வமாக நினச்சி வழிபடுவோம். வேப்ப மரத்தை அம்மனா நினச்சி வழிபடுவோம். வில்வ மரத்தில் சிவன் இருப்பதாக ஐதீகம். இது மாதிரி நம்ம மரங்களை தெய்வமாக நினைத்து வழிபடுகிறோம் இல்லையா? அதில் இருக்கக்கூடிய அந்த இலைக்கும் தெய்வீக சக்தி இருக்கு. அதன் மூலமாக பண வசியத்தை ஏற்படுத்த செய்ய முடியும். நம்ம ஒரு ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த ஆலயத்துல தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கும். ஆலயத்துல இருக்கக்கூடிய மூலவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தல விருட்சத்திற்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தல விருட்சத்திடம் நம்முடைய நியாயமான கோரிக்கையை வச்சு வழிபட்டோம், அதற்கு பிறகு நம்மளுடைய முயற்சிகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னா அந்த கோரிக்கை வந்து சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். நீங்க வந்து ஒரே நாள்ல அம்பானி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அப்படிப்பட்ட தல விருட்சத்துல ஒண்ணுதான் இந்த வன்னி மரம். இந்த வன்னி மரம் சிவன் கோவில்ல தல விருட்சமா இருக்கும். இந்த வன்னி மரத்துக்கும் சங்கடகர சதுர்த்திக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கூட நீங்க நினைப்பீங்க. அது எல்லாத்தையும் நம்ம தெளிவா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. இந்த வன்னி மர இலைகள் வந்து தங்கமாக மாறிய சம்பவமும் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அந்த காலத்துல கோவில் திருப்பணி செய்ய வந்தவங்களுக்கு கூலி கொடுக்க முடியாம பணம் இல்லாத காரணத்தால வன்னி இலைகளை வந்து பறித்து கொடுத்ததாகவும் அந்த வன்னி இலைகள் வந்து தங்கமாக மாறியதாகவும், இது மாதிரி விருத்தாச்சலத்துல இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் கோவிலை வந்து இந்த மாதிரி தான் முனிவர் கட்டுனாரு அப்படின்னு புராணங்கள் இருக்கு. அதை வந்து விளக்கமா வேறொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்ப இந்த தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமையில மகா சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கு. அன்னைக்கு சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா காலையில பத்து முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் பதிமூணாம் தேதி எட்டு முப்பத்தி எட்டு வரையும் சதுர்த்தி திதி இருக்கு. இப்ப எந்த நேரத்துல தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலையில பத்து முப்பத்தஞ்சுக்கு மேலதான் சதுர்த்தி திதி இருக்கு. ராவுகாலம் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை, யமகண்டம் ஒன்பது டு பத்தரை, குலுசம் பனிரெண்டு டு ஒன்றரை, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகனுக்கும் உகந்தது, சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால விநாயகருக்கும் உகந்தது. இந்த சிவன் கோவில்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த வன்னி இலை இருக்கும். இந்த வன்னி இலையானது முருகனுக்கு விநாயகருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. அருகம்புல் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதோ பிள்ளையாருக்கு, அதே போலதான் இந்த வன்னி இலை. இந்த வன்னி இலையை கொண்டு நம்ம அர்ச்சனை செஞ்சாலும் இந்த மாதிரி தீபம் ஏத்துனாலும் நமக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சரி, அன்றைய தினம் எப்ப ஏத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த நாள் மிகவும் சிறப்பானதாக சொல்வதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் நேத்திரம் ஜீவன் அப்படிங்கிறத பற்றி. அதாவது இன்றைய தினம் வந்து நேத்திரம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் இரண்டு கண், இந்த மாதிரி இரண்டு கண் அப்படின்னு வரக்கூடிய நாள் வந்து மிக சிறப்பான நாளாக சொல்லப்பட்டுள்ளது. ஜீவன் அப்படிங்கிறதும் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அப்படின்னு இருக்கு. அதனால மிக மிக சிறப்பான நாளாக இருக்கு. அன்றைய தினம் இந்த தீபத்தை எப்ப ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எட்டு டு ஒன்பது வரும் இல்லையா, செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில நம்ம விளக்கேத்தணும் அப்படின்னா முருகனுக்கும் உகந்ததாக இருக்கும். சதுர்த்தி திதி இருக்கிறதுனால விநாயகருக்குரிய மிகச்சிறப்பான ஒரு பரிகார விளக்காகவும் இது சொல்லப்பட்டுள்ளது. அதனால அந்த நேரத்துல ஏத்துங்க. எந்த ஒரு சுபகாரியமா இருந்தாலும் நம்ம முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு அதை ஆரம்பிப்போம். ஒரு எழுதுறது அப்படின்னா அதே மாதிரி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் நம்ம எந்த செயலையும் தொடங்குவோம். இந்த விநாயகருக்குரிய விரதங்கள்லேயே மிக முக்கியமானது விநாயகர் சதுர்த்தியும் இந்த சங்கடகர சதுர்த்தியும். சங்கடம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய தொல்லைகள், கஷ்டங்கள், இது தடைகள்னு சொல்றோம்ல அதெல்லாம். ஹர அப்படின்னா நீக்குவது, அழிப்பது அப்படின்னு பொருள். ஒரு முறை வந்து சந்திரன் வந்து கைலாயத்துக்கு போயிருந்தப்ப அங்க விநாயகர் வந்து விளையாடி கொண்டிருந்ததாகவும், விநாயகர் குதித்து குதித்து விளையாடுறப்ப அவரோட தொந்தியும் அப்படியே குலுங்கி கொண்டிருந்ததாகவும் அதை பார்த்துட்டு சந்திரனுக்கு சிரிப்பு வந்துருது. அப்ப வந்து விநாயகருக்கு இதனால கோபம் வந்துருது. அதனால நீ தேய்ந்து மறைய கடவாய் அப்படின்னு சொல்லி சந்திரனை வந்து சாபம் கொடுத்துட்றாரு. அதனால சந்திர பகவான் வந்து தன்னுடைய தோஷங்கள் நீங்குவதற்காக அந்த தேய்ந்து கொண்டே வர்றாருல்ல, அது போகணும்னு நினைச்சு விநாயக பெருமானை நினைச்சு கடும் தவம் புரியிறாரு. அப்ப விநாயக பெருமான் வந்து அவருக்கு அருள் தர்றாரு. தேய்பிறையாக இருந்தாலும் விநாயகரோட அருளால சந்திர பகவானுக்கு வந்து தேஜஸ் வளர்ந்தது. அந்த நன்னால தான் நம்ம வந்து சங்கடகர சதுர்த்தியாக வழிபட்டு வர்றோம். தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது மாசம் மாசம் வரும். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தியாக நம்ம அனுஷ்டிக்கிறோம். விநாயகரோட அவதார நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரம், திதி வந்து சதுர்த்தி. ஆனா தெய்வங்களோட பிறந்த நாளை வந்து நம்ம எப்பவுமே திதியை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம வழிபடுவோம்.
நமக்கு தான் வந்து நட்சத்திரம் கணக்கு, கடவுளுக்கு வந்து திதி கணக்கு. ராமரை வந்து சொல்லுவோம் இல்லையா, ராமநவமி, அது மாதிரி விநாயகருக்கு விநாயக சதுர்த்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். விநாயகரை மாதிரியே விரதங்கள்ல முதன்மையானதும் எளிமையானதும் இந்த சதுர்த்தி விரதம். முத முதல்ல சதுர்த்தி விரதம் கடைபிடித்த பிறகுதான் கிருத்திகை விரதம், ஏகாதசி விரதம், பௌர்ணமி இது மாதிரி விரதங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அருகம்புல் சாத்தி வழிபடுவோம். தொழில் வளர்ச்சி அடையணும், துன்பங்கள் விலகும் அப்படிங்கிறதுனால இந்த அருகம்புல்லை வந்து வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்ம வைப்போம். ஆனால் நம்மளுடைய நினச்ச காரியம் விரைவில் நடக்கணும், நம்மளுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா இந்த வன்னி இலை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது ஆன்மீக ரீதியாக. ஆரோக்கிய ரீதியாகவும் இது பல மருத்துவ பலன்களை உள்ளடக்கியது தான் இந்த வன்னி மர இலை. அதே போல ஆன்மீக சக்தியை வந்து இந்த வன்னி மர இலையில இருக்கு. வன்னி மரத்தோட மகிமைகளை வந்து புராணங்கள்லையும் நம்ம படிக்கலாம். ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா ராமர் வந்து ராவணனை அழிப்பதற்கு முன்பாக வன்னி மரத்தை வணங்கிவிட்டு அதற்கு பிறகுதான் சென்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் வந்து வள்ளியை மணப்பதற்காக வன்னி மர வடிவுல வந்தாரு அப்படின்னு கந்த புராணம் சொல்லுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வன்னி மரத்தோட இலையை வச்சுதான் நம்ம இன்று பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த வன்னி மர இலை வந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை பறிச்சுட்டு வந்து வைங்க. சிவாலயங்களில் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய இலையை பறிக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. நம்ம கொஞ்சம் இலையை பறிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சதை அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ உண்டியலில் போட்டுட்டு அதற்கு பிறகு நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அதை எடுத்துகிட்டு வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு பன்னீர் இருந்தது உங்கள் வீட்டில் அப்படின்னா அந்த பன்னீரில் போட்டு கழுவுங்க. இல்லை அப்படின்னா மஞ்சளோ இல்லை கல்லுப்போ போட்டு அந்த தண்ணீரில் கழுவிட்டு அதை எடுத்து வச்சுக்குங்க. ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்குங்க, சில்வர் தாம்பாளம் வேணாம். அதன் மேலே வன்னி இலைகளை பரப்பி வச்சுட்டு அந்த தாம்பாளத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு வன்னி இலையை வச்சுட்டு அதற்கு பிறகு அதில் ஒரு அகல் தீபம், நெய் விட்டு வேண்டுமானாலும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் விட்டு வேண்டுமானாலும் ஏற்றலாம். இது மாதிரி தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பக்கத்திலேயே அந்த வன்னி இலைக்கு பக்கத்தில் அருகம்புல் இருந்தால் நீங்கள் பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு அதற்கு அருகில் வைக்கலாம். அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த வன்னி இலைகள் இருக்கு இல்லையா, அந்த வன்னி இலைகளை நம்ம கையில் தொட்டு அதை நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் பிரங் பிரங் குஷாய சிங் சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லலாம். இது பொதுவாக எங்கே சொல்லுவாங்க அப்படின்னா, வன்னி மரம் இருக்கு இல்லையா சிவாலயங்களில், அந்த இடத்துல இருக்கக்கூடிய வன்னி மரத்தை தொட்டுக்கிட்டு அந்த வந்து நம்ம ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நம்மளுடைய நெற்றி வந்து அந்த வன்னி மரம் மேலே படும்படி வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. ஓம் பிரங் பிரங் குஷாய சிங் சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நம்ம சிவனையும் விநாயகரையும் மனதார நினைத்து கொண்டு விநாயகருக்குரிய மந்திரத்தையும் இந்த சிவனுக்குரிய மந்திரத்தையும் ஒரு சேர சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதலானது பலிக்கும். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.